இதில் கோட் ஆகிடுது. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தனி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு சங்கடஹார சதுர்த்தி இல்லைங்களா, kozhukattai செஞ்சுருக்கேன். இது வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் இந்த kozhukattai. இது ஒன்று இதில் கொஞ்சம் காரத்துக்கும் எடுத்துக்குவேன், கொஞ்சம் ஸ்வீட்டுக்கும் எடுத்துக்குவேன். அதுக்கு நான் வந்து எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வெல்லம் முழுகிற அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த வெல்லம் கரையட்டும். சுத்தமான வெல்லம் தாங்க, அதனால் நம்ம வடிக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் கொதிப்பதத்துக்கு வரட்டும். அதில் கொஞ்சமாக ஏலக்காய். இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிடுது. கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பதமெல்லாம் வேண்டாம், லைட்டாக திக்கு பதம் வரும் இல்லைங்களா, அந்த பதம் போதும். போன தடவை அவருக்கு பிடி kozhukattai பண்ணியிருந்தேன். பிடி கார kozhukattai, பிடி sweet kozhukattai. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஸ்டேஜில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டைகள்லாம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், பாகெல்லாம் இறுகி இந்த கொழுக்கட்டைகளோட சேர்ந்துடும். ரொம்ப முருகிட்டிங்கன்னா எல்லாமே ஹார்டாகிடும். நல்லா அது ஒட்டாத பதத்துக்கு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வேணும்னா இதில் நீங்கள் முந்திரி, திராட்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நேரம் ஆஃப் பண்ணிடலாம். நேரம் ஆக ஆக இது வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். நல்லா கெட்டி பதம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வர தொன்னையெல்லாம் எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு வருதுங்க. அவ்வளோதான். ஸ்வீட்டாக பூரண இல்லாமையே ஒரு அருமையான வெள்ளை kozhukattai ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் கார kozhukattai சுவாமிக்கு நைவேத்தியம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.